ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய்,
ஹாய், நல்லா
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா
இருக்கோம்.
நல்லா இருக்குங்க.
இருக்கோம்.
புது புது பொண்ணாயிட்டீங்க போல.
ஆமாங்க.
ஆமா,
ஆமாங்க.
தாலிலாம் கட்டிருக்கீங்க, மஞ்சள் கயிறு காயாம பல பல பலன்னு இருக்கு. எப்போ போய் கட்டிட்டு வந்தீங்க?
இப்பதான்
இப்பதான் ஒரு ஒன் ஹவர் ஆகுது.
இவங்க கழுத்துல மட்டும் தாலியை காணோம்.
அவங்க கட்டல, நெக்ஸ்ட்
அவங்க
கட்டலையா? அடுத்த தடவை
இயர் கட்டுவாங்க.
அடுத்த வருஷம்
ஏன்?
வேண்டுதல் வச்சிருக்கா, அது நிறைவேறிட்டா கட்டுவா.
ஓ, வேண்டுதல் நிறைவேறணுன்னே கட்டுவீங்க.
ம்.
ஓ, நிறைவேறினா தான் கட்டுவீங்களா? பக்தியாக கட்டுங்க, அப்பதான் நிறைவேற்றுவார்.
ஆமா.
நான் போங்க நீங்கள். சரி விடுங்க, உங்களுடைய கண்டிப்பாக கட்டிடுவீங்க.
அடுத்த வருஷம் அடுத்த வருஷம்
உங்களோட நேம் அப்படியே சொல்லுங்களேன்.
என் பேர் ரித்விகா, நான் சேலத்துல இருந்து வரேன்.
உங்கள் சேலம். உங்களுக்கு எமி.
என் நேம் எமி. நானும் எமி.
என்னது எமி?
நானும் சேலத்துலேருந்து வரேன்.
யார் பேர் வச்சா நல்லா இருக்கே, ரெண்டே எழுத்துல.
நானும் சேலம்.
Okay okay. உங்களுக்கு குஷி, விஜய் படம்.
என் பேர் குஷி. ம்.
என்ன சினிமா பேர்லாம் வைக்கிறீங்க? சரி பரவாயில்ல, நல்லா இருக்கு அதுவும். சரி நல்லா இருக்கு குஷி. உங்கள் உங்கள் பேரை பார்த்துட்டு மேலே நிறையா பொண்ணுங்களுக்கு பேர் வைக்கட்டும், இந்த மாதிரி பேர் நல்லா இருக்கு.
என்ன ஊர்? கண்டிப்பா.
எமி, குஷி. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
ரித்விகா.
ஆ,
ரித்விகா.
ரித்விகா.
ரித்விகா. ஆ ஓகே. எல்லாமே வித்தியாசமான பேரை. இதெல்லாம் யார் வைக்கிறா உங்களுக்கு?
எங்க பெரியவங்க
எங்க
பெரியவங்க.
வச்சு.
பெரியவங்க.
பெரியவங்க வைக்கிறதா? நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுப்பீங்களா ஒரு பத்து பேர்?
இல்லை, அவங்களே
ஆஹா, நான் பெரியவங்க செலக்ட்
ஆஹா, அவங்க பார்த்து
சூஸ் பண்ணி வைப்பாங்க.
பண்ணி தான்.
வைக்கிறதான் பேரு.
பரவாயில்ல, அவங்களுக்கு அந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க, பரவாயில்லைங்க. இந்த மஞ்சள் கலரில் ஏதோ பொட்டு வச்சிருக்கீங்களா, அது கோயில் வந்து அதுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்களா?
கோயில்ல வச்சு விட்டாங்க இங்க.
கோயில் திருமணம் பண்ணிட்டு தாலி கட்டிட்டு அப்புறம் வச்சு விடுவாங்க.
வச்சு விடுவோம், அதுதான் பிரசாதம் அந்த ஊரில். ஆ
மாங்கல்யத்துக்கும் நெத்திக்கும் வச்சு விடுவாங்க.
ஓ, கங்கணம்லாம் ஃபஸ்ட்டே கட்டிடுவீங்களா?
ஆ,
கோயிலில் தான் கட்டி விடுவோம்.
ஆமா, ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் கங்கணம் கட்டுவாங்க, ரெண்டாவது
ஆ
அங்கதான் போய்
தாலி கட்டுவாங்க, மூணாவது மஞ்சள் வச்சுட்டு அப்புறம் சாமி கும்பிட்டு வெளியே வந்துருவோம்.
ஆ. இப்போ இந்த தாலி அந்த வளையெல்லாம் புதுசாக தானே போட்டிருக்கீங்க?
வந்து. ஆமா, எல்லாம்
ஆமா, இப்பதான் போட்டோம்.
இது எல்லாமே இப்போ நீங்கள் கோயிலில் போய் வாங்கினது தான்.
ஆமா.
இதெல்லாம் எவ்வளோ வாங்கியிருப்பீங்க பர்ச்சேஸ் அமௌண்ட்டு
என்ன மொத்தமா என்ன ஒரு ஐநூறு ரூபாய் முடிஞ்சுச்சு
மொத்தமாக? ஒவ்வொருத்தருக்குமா இல்லை எல்லாருக்கும்?
ஒவ்வொருத்தருக்கும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஐநூறுரூபா.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரேட்.
ம்.
ஏன் இப்போ நீங்கள் எவ்வளோ ரேட் பண்ணி செலவு பண்ணீங்க? அது சொல்லுங்கள், அது சொல்லுங்கள் எவ்வளோன்னு.
அவங்க கம்மியா தான் இது பண்ணாங்க. அவங்க வந்துட்டு வேலையில ஊர்லயே போட்டு வந்துட்டாங்க.
நான் சேலத்துலேயே போட்டு வந்துட்டேன்.
ஊர்லேயே மிச்சம் பண்ணிட்டீங்க.
ஆஹ் நான் வந்துட்டு இங்க வந்து வேலையில போட்டுக்கிட்டேன்.
ஓ ஓகே ஓகே.
வேலையில் தாலி இதெல்லாம் மொத்தமா சேர்த்தாச்சு.
ஐநூறு. உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு சொல்லுங்கள், தெரிஞ்சுப்போம்.
நான் என்ன தாலி மட்டும் தான் வாங்கினேன்.
அது எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இது என்ன பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ அவ்வளோதான்.
அவ்வளோதானா? பத்து ரூபாயில கல்யாணம் முடிச்சிட்டீங்களே. எவ்வளோ சிம்பிளாக கல்யாணம் முடிக்கிறீங்க, நிறைய செலவு பண்ணி முடிங்க.
கண்டிப்பா ரிசப்ஷன் பேசிக்கலாம்.
ஆ ஓகே. ஆ ரிசப்ஷனா? சரி ஓகே. இப்போ கல்யாணம் ஆகிடுச்சுல்ல, இப்போ நாளைக்கு வந்து ஒரு சடங்கு
ம்.
ஆமா
பண்ணுறாங்க.
ம்.
இப்போ இன்னைக்கு வந்து நார்மலாக ஒரு ஆண் பெண் கல்யாணம் பண்ணால் அந்த சாந்தி முகூர்த்தம் அந்த மாதிரி விஷயம் நடக்கும்.
ம்.
இப்போ வந்து திருநங்கை கல்யாணம் பண்ணால் அந்த மாதிரி விஷயம் ஏதாவது நடக்குமா?
ஆஹா, இல்ல இல்ல.
ஆ அது மாதிரி இல்லை. மனசுக்குள்ளேயே வந்து இறைவனை நினச்சி இருப்பீங்க ஒரு நாள் பிரார்த்தனை.
இறைவனை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிப்போம்.
அது ஆ ஓகே ஓகே.
இந்த ஒரு நாள் ஒரு வேண்டுதலுக்காண்டி, ஆண் பெண் மாதிரி கிடையாது, ஒரு வேண்டுதலுக்காண்டி எங்க ஐயனுக்கோசரம் நாங்க தாலி கட்டிட்டோம்.
வேண்டுதலுக்காண்டி அதான் இறைவன். ம் ஆ ஓகே ஓகே.
ம்.
இறைவனோட அந்த மனசு, அந்த மனசுலேயே வந்து வாழ்வீங்க ஒரு நாள்.
ம். ஆமா.
நீங்கள் தாலி கட்டிக்கிட்டீங்க. இவங்க வந்து வேண்டிட்டு நான் வந்து வேண்டுதல் வச்சிருக்கேன், அது நிறைவேறினா தான் கட்டுவோங்கிறீங்க. அது மாதிரி நீங்கள் ஏதாவது வேண்டி நிறைவேறியிருக்கா? இல்லை நிறைவேறினாலும் நிறைவேறலனாலும் நான் தாலி கட்டுவேன் அப்படின்ற மாதிரி இதில் கட்டுறீங்களா?
ம், நிறைவேறி இருக்கு, நிறைய விஷயம் நிறைவேறி இருக்கு.
ம் நிறைவேறி. நீங்கள் ஃபஸ்ட்டு கட்டும்போது வேண்டுதல் வச்சுட்டு தான் தாலி கட்டினீங்களா
நான் இதுதான்
ஆமா.
இல்லை வேண்டுதல் வச்சுருந்தீங்களா இதுக்கு முன்னாடி?
ஃபர்ஸ்ட் வருஷம் நான் கட்டியிருக்கேன். வேண்டுதல் வச்சிருந்தேன், நிறைவேறுனுச்சு. இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர் கட்டியிருக்கேன்.
ஆ ஓகே.
நான் இது ரெண்டாவது வருஷம்.
உங்களுக்கு ரெண்டு தடவை வேண்டுதல் வச்சுருந்தீங்களா?
ம்.
மொத வருஷம் வச்ச வச்ச வேண்டுதலே இப்ப ந நிறைவேத்துறேன்.
ஓ, நிறைவேற்றுறீங்க.
ம்.
ஓகே. இப்போ இதில் ஆண்களும் வந்து அங்கே தாலி கட்டுறாங்க.
ஆமா.
ஆமா.
இப்போ திருநங்கை இல்லாமல் இப்போ மோஸ்ட்லி தெரிஞ்சவங்களுக்கு என்னென்னா ஆண்களுக்கு நிறைய பேர் தெரியாது அவங்க தாலி கட்டு தட்டி கட்டிக்கிறாங்கன்னு. இப்போ அவங்க எதுக்காக கட்டிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்.
எல்லாம் வேண்டுதலுக்கு தான்.
வேண்டுதலுக்காண்டி மட்டும்தான் கட்டுறாங்க.
வேண்டுதலுக்காக தான். வேண்டுதலுக்காக தான்.
ம்.
இப்போ அவங்களும் வந்து அதே மாதிரி வந்து தாலி அறுத்துட்டு நான் ஃபீல் பண்ணி அழுவாங்களா நாளைக்கு
ம்.
ஆ.
ஆண்களும்?
ஆமா.
பெண்கள் அழுவுறீங்க, ஒரு நீங்கள் ஒரு கணவனாக ஏற்றுக்கிட்டு, ஆண்கள் வந்து வேண்டுதல் வேண்டுதலுக்காக தான் கட்டிருக்காங்க, அவங்களும் அழுவாங்களா இல்லை எப்படி?
அவங்க அவங்க கஷ்டம், அவங்க குறை இதெல்லாம் சொல்லி அவங்க அழுவ அழுறவங்க அழுவாங்க.
ஆ ஆ சும்மா நிற்கிறவங்க.
சரி ஒரு வேண்டுதலுக்காண்டி நம்ம கட்டியிருக்கோம் அப்படின்ட்டு தாலி மட்டும் அறுத்துட்டு ஆ, போற ஆண்களும் போயிருவாங்க.
ம் ம் ஓகே. இப்போ வந்து நீங்கள் தாலி கட்டிருக்கீங்கல்ல, நீங்கள் மஞ்சள் கயிறில் கட்டியிருக்கீங்க, இவங்க வந்து வெள்ளியில் கட்டியிருக்காங்க உள்ள.
ம். ம்.
இதில் என்ன வித்தியாசம் அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது வந்து நான் மொத வருஷம் வந்து வேண்டுதல் வச்சு வந்து கட்டு கட்டியிருக்கிறதுனால வந்துட்டு நான் மஞ்சள் கொம்புல கட்டியிருக்கேன்.
ம் ஓகே.
இதே நான் ரெண்டாவது வருஷம் கட்டணும் அப்படின்னா இப்ப இந்த வருஷம் கட்டி இப்ப இதை அடுத்த வாட்டி மறுபடியும் வேண்டுதல் வச்சுட்டு நான் போயிடுவேன்.
ம்
ரெண்டாவது வருஷம் மறுபடியும் கட்டணுங்கும் போது அது வெள்ளித்தாளியில கட்டணும். இவங்க வந்துட்டு இப்ப ரெண்டாவது வருஷம்
மூணு.
நான் வெளியில கட்டியிருக்கேன்னா, அடுத்த வருஷம் நான் தங்கத்துல கட்டணும்.
இது யார் நீங்களே வாங்கிக்குவீங்களா?
ஆமா. இது நாங்கலாம் வாங்கிட்டு வந்தோம்.
இதை நாம தான் வாங்கி கட்டிட்டு கோயிலே
கோயில்ல போட்டு.
இது எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்குனீங்க
இது ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினாங்க.
சொல்லுங்களேன்? அப்படியே யோசிக்கிறீங்க எவ்வளோன்னு கேட்ட உடனே. ம் ஓ ஓகே ஓகே.
ஆஹா, நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வாங்கினாங்க.
Five hundred. இப்போ அடுத்த வருஷம்னா என்ன, மூணாவது வருஷம்னா என்ன பண்ணுவாங்க?
ஆ,
வே தங்கம்.
தங்கம்
அதுவும் இது மாதிரி சும்மா கம்மியாக இருந்தாவே போதும்.
ஆ. ஒரு கிராம், ரெண்டு கிராம்.
ஒரு கிராம். ஓகே. அது
நம்ப இதுக்கு தகுந்த மாரி.
ஒரு கிராம் அரை கிராம் நம்மளோட இதுக்கு அந்த சூழ்நிலையில எப்படி கையில
உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி.
வசதிக்கு தகுந்த மாரி.
அமௌண்ட் இருக்கோ அதுக்கேத்த மாதிரி.
ஆ இப்போ நீ இப்போ நீங்கள் நாளைக்கு வந்து அந்த தாலியை வந்து அறுத்துருவீங்க.
ம்.
அறுக்கும்போது இது மஞ்சள் கயிறு பிரச்சனை இல்லை, இது வெள்ளியாச்சு, இது யார் எடுத்துகிட்டு
ம்.
இது
கொடுப்பாங்க
கோயில்ல கொடுத்துருவோம்.
கோயிலுக்கு கொடுத்துருவோம். கோயிலுக்கு சொந்தம்.
கோயிலுக்கு? நீங்கள் கோயிலுக்கு சொந்தம். இது அறுத்து கோயில் உண்டியில் போட்டுருவீங்களா இல்லை கொடுத்துருவீங்களா?
ம்.
கொடுத்துருவோம் எங்களுக்கு.
உங்கள்
கோயில் உண்டியில போடுறவங்க போடலாம். அங்க பூசாரி கையில கொடுக்குறவங்க கொடுப்பாங்க.
இப்போ ஒன்று இதை நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்களா கோயிலில் கொடுப்பீங்களா?
கோயில்ல கொடுத்துருவோம்.
எடுத்துட்டு போக கூடாது.
கொடுத்துருவீங்க. ஆ ஓகே.
எடுத்துட்டு போவோம்.
தாலி கட்டிட்டு திருப்பி அறுத்து கோயிலில் கொடுத்துட்டு வந்துடுவீங்க. வெள்ளியை
ஆமா.
ம்.
தங்கமாக இருந்தாலும் கொடுத்துட்டு வந்துடுவீங்க.
கொடுத்துட்டு வந்துருவோம்.
ஆமா.
பரவாயில்ல.
ஏன்னா ஐயனுக்காக நாங்க வேண்டுதலை வச்சோம்.
ஓகே. ஆ ஓகே.
அதனால அவருக்கு தான் எல்லாமே.
ஃபஸ்ட்டு வேண்டுது ஃபஸ்ட்டு வருஷம் மஞ்சளை கொடுத்துட்டு வந்துடுவீங்க, வெறும் மஞ்சளை.
ம்.
அடுத்து வெள்ளியை கொடுப்பீங்க, அடுத்து தங்கத்தை கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் நாலா நாலாவது வருஷம்
நம்ம இன்னும் மஞ்சள் கட்டலாம்.
நார்மலா மஞ்சள் கயிறு கட்டுறதா இருந்தா கட்டலாம்.
இல்ல மூணும் ஒண்ணா கட்டலாம்.
மூணு வருஷம் மூணு வருஷம் தான். ஆனால் சம்பிரதாயப்படி இது அந்த வரிசையாக பண்ணணும். அதுக்கப்புறம் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம்.
எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம சூழ்நிலையை பொறுத்து கையில அமௌண்ட் இருந்துச்சுன்னா தங்கத்திலேயே கட்டுறவங்க கட்டுவாங்க.
ம்
அப்படி இல்லை வெள்ளியிலேயே கட்டுறவங்க கட்டுவாங்க. இல்லைன்னா மஞ்சள் கொம்பு போதும்.
மஞ்சள் குங்குமம்.
சரி.
மஞ்சள் கொம்புக்கு மீறி மகிமை எதுவும் இல்லை இல்லையா?
ஆ ஓகே. மஞ்சள் இப்போ மஞ்சள்னோடனே உங்கள் முகத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சி வருது. அந்த மகிழ்ச்சி இருக்கனால உண்மையாலுமே உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கா? யாராவது ஹஸ்பண்ட் இருக்காங்களா? லவ் பண்ணியிருக்கீங்களா? இந்த மாதிரி என்ன சொல்லுங்க.
லவ் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
உங்கள் ஹஸ்பண்ட் நல்லா பார்த்துக்கிறாரா?
ஆ, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
வருங்கால ஹஸ்பண்டு பார்த்துக்கிறாரு.
ம்.
உங்களுக்கு காதல் அனுபவம்?
லவ் பண்ணோம், பிரேக்கப் ஆயிடுச்சு.
லவ் பண்ணீங்க, பிரேக்கப் ஆயிடுச்சு. யார் அவரு பண்ணாரா நீங்கள் பண்ணீங்களா?
அவர் தான் பண்ணார் ஃபர்ஸ்ட்டு.
ஆ
என்கிட்ட சொன்னார், நான் ஒத்துக்கிட்டேன். அப்புறம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் சண்டைனால விலகிட்டோம்.
ம் என்ன சண்டை நடந்துச்சு அதை கொஞ்சம் சொல்லுங்களேன், தெரிஞ்சுப்போம்.
நல்ல சண்டைனா சொல்லுங்க, கெட்ட சண்டைனா வேண்டாம்.
வேண்டாம்.
வேண்டாமா? சரி, ஓகே. இந்த இங்கே பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துருக்காங்க நல்லா வெள்ளை வெள்ளையர்னு.
உன் பந்தியை பத்தி சொல்லு.
நான் லவ் பண்ணேன், எட்டு ஒன்பது வருஷம் லவ் பண்ணேன். அந்த பையன் எனக்கு ஏமாத்திட்டு போயிடுச்சு. என் கூட இல்லை.
இப்போ நீங்கள் வந்து தமிழ் கிடையாதுல்ல?
தமிழ் இல்லை, நான் ஹிந்தி.
ஆ, ஆனால் தமிழ் நல்லா பேசுவீங்க.
தமிழ் நல்லா பேச தெரியும். இங்கே வந்து அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
ம். இப்போ நீங்கள் தமிழ் பையனை லவ் பண்ணீங்களா இல்லை ஹிந்தி பையனை லவ் பண்ணீங்க?
அல்ல, ஹிந்திக்கார பையன் தான் லவ் பண்ணேன்.
நீங்கள் தமிழ் பையனை லவ் பண்ணிருக்கணும், உங்களை வந்து நல்லா பார்த்துருப்பாரு.
இல்லை இல்லை, எல்லா பசங்களும் அப்படிதான்.
ஐயோ, தமிழ்காரன் லவ் பண்ணி தமிழ்காரனே விட்டுட்டு போறான்.
தமிழ்கார
அது வந்து தமிழ் பொண்ணுக்கும் தமிழ் பையனுக்கும் செட் ஆகல போல. அதனால நீங்க நீங்க ஹிந்திக்கார லவ் பண்ணுங்க, நீங்க தமிழால லவ் பண்ணுங்க, செட் ஆகும்னு நினைக்கிறேன்.
அப்படிங்களா? சரி.
இல்லைங்க, அப்படிலாம் இல்லை, யாருமே நல்லவனுங்க கிடையாது.
ம். ஆ, போங்க. நீங்க என்னங்க இப்படி சொல்றீங்க? அப்ப நாங்களாம் நல்லவன் இல்லையாங்க?
நீங்களும் நல்லவங்க.
எல்லாரையும் சொல்ல முடியாது, ஒரு சிலர்.
ம் ம். ஆ, அப்படி சொல்லுங்க.
ஒரு சிலர்.
ம் யார் மனசும் புண்படக்கூடாது அல்லவா?
போங்க. இப்ப எல்லாரும் கெட்டவங்க சொல்லக்கூடாதுல்ல. ஆ, என் மனசு புண்பட்டுருச்சுங்க.
ஓ சாரி.
ஆ, இந்த முடி வந்து ஹேர் ஸ்டைல் இந்த மாதிரி பண்றீங்களே, எங்க
சரி விடுங்க.
ஆமா,
போய் சலூன்ல பார்லர்ல போய் பண்ணுவீங்களா இல்லை நீ ஆ
இல்லை இல்லை, நாங்கள் வீட்டில் எல்லாம் பண்ணுவோம்.
ரூமுக்கே வந்தாங்க.
ரூமுக்கே மேக்கப் மேடம் வீட்டுக்கே வர சொல்லிடுவோம்.
ரூமுக்கே வந்து ஓ வர சொல்லி எவ்வளோ கேட்பாங்க அதுக்கு உங்க மேக்கப் பண்றதுக்கெல்லாம்?
Thousand thousand five.
எப்படி அடிக்கடி பண்ணுவீங்களா?
இல்ல இப்ப
ஃபங்க்ஷன்
இந்த
வருஷத்துல ஒரு நாள் பண்றோம்.
ஏதாச்சுன்னா
ஓ இந்த ஃபங்க்ஷனுக்காகவே இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கீங்க கலர் கலரா?
பண்ணி
ஆ, பண்ணுவீங்க.
இல்லைன்னா நாங்களே மேக்கப் பண்ணுவோம் நல்லா.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டென்த்து படித்தேன்.
நீங்கள் நீங்கள் ஒன்பது.
டென்.
நீங்கள் கொஞ்சம் கம்மியாக படிச்சிட்டீங்க, கொஞ்சம் அதிகமாக படிச்சிருக்கலாம்ல.
ஆனால் நாங்கள் இது ஊர் இல்லை,
வீட்டில்
மாறி
வீட்டில் ரொம்பலாம் நல்லா வேற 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 மாதிரி பார்ப்பெல்லாம்.
வீட்டில் வசதி இல்லையா? ஓ, அவங்க வேற மாதிரி பார்த்ததுனால படிப்பே வேணாம்னு நிறுத்திட்டீங்க.
அதுக்கு தான் வெளியே வந்தேன். அதான்.
ஹார்மோன் சேஞ்ச் ஆகும் ஓடி வந்தாச்சு.
ஓகே. எத்தனை வயசுல உங்களுக்கு ஹார்மோன் சேஞ்ச் ஆகி இந்த இந்த உணர்வுக்கு வந்துச்சு உங்களுக்கு?
நாங்க எனக்கு நான் சின்னதுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு,
ஃப்ரெண்ட்ஸ்
ஒரே ஊரா?
ரெண்டு பேரும் ஒரே ஒரு ஒன்னா
ஒரே ஊர், ஒன்றா தான்
ஆ.
படிச்சோம்.
படித்தோம்.
ஓ,
ஏன்னா என்னோட ஒரு வருஷம் மேல படிச்சா, நான் கீழே படிச்சேன்.
அப்போ அவங்க அக்காவா?
எனக்கு அக்கா, அவ டென்த் முடிச்சுட்டு ஓடிட்டா.
ஓகே ஓகே. ஆ,
அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் வீட்டு சைட்ல பிரச்சனை வந்துச்சு.
நீங்கள் யாரை பிடிச்சி அவங்கள போய் பார்த்தீங்க அப்புறம்?
நான் அவங்கள சொல்லல, ஆஹ் நான் ஒருத்தவங்க மூலியமா போனேன் வெளியே.
ஆ.
அவங்க மூலியமா போயிட்டு அப்புறம் எங்க ஆளுங்களோட நான் போய் சேர்ந்துட்டேன். டென்த்து முடிச்சுட்டு
அ- அதுக்கப்புறம் எப்போ இவங்களை மறுபடியும் பார்த்தீங்க உங்கள் ஃப்ரெண்டை?
அதுக்கப்புறம் ரிட்டன் நம்பர் இருந்துச்சு, ஃபோன் அடிச்சு பேசிட்டு
எப்படி நானும் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சீங்களா?
ஆஹா.
ஆமாம்,
ஆ.
நானும் இப்படி வந்துட்டேன்,
வந்துட்டேன், இந்த மாதிரி
ஓ அப்படின்னு.
நீ எங்க இருக்க, என்ன பண்ற,
மாறிட்டேன்.
ஓ, ஓகே.
சரி கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இரு பாத்துக்கலாம்.
அவங்க அவங்க அதுக்கு என்ன சொன்னாங்க நானும் மாட்டேன்னு சொன்னதுக்கு?
ஏன்னா எங்க வீட்டு சைடு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு போயிட்டு பிரச்சனையா.
ஆ. எல்லா வீட்லேயும் அப்படிதான் சொல்கிறாங்க, நிறைய பேர் அப்படிதான் சொல்கிறாங்க. என்ன அந்த அப்படி பிரச்சனை ஆகும்போது அதை எப்படி சால்வ் பண்ணீங்க?
நான் வந்துட்டு எங்க வீட்டுல ஃபோன் அடிச்சு கூப்பிட்டாங்க, வா எங்க இருக்க, வா இன்னும் ஆஹ் இது ஆப்ரேஷன் பண்ணல வா வா.
ம்
நாங்க போன புதுசுல இல்ல நான் வரமாட்டேன், எனக்கு இப்படி இருக்கதான் பிடிச்சிருக்கு, நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா.
ம்.
அவங்களும் ஒரு மூணு மாசம் ஃபோன் அடிச்சு அது இதுன்னு இது பண்ணாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் பேசாமே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்ச நாள் கழிச்சு பேச ஆரம்பிச்சாங்களா தெரிஞ்சதுக்கு அப்புறமா?
ஆஹா நான் இப்படி போயிட்டு அவங்க போன புதுசுலயே மூணு மாசம் பேசாம இருந்தாங்க.
ஓகே.
அதுக்கப்புறத்துல இருந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆப்ரேஷன் அதுக்கப்புறம் தான் பண்ணீங்க.
அதுக்கு எங்க வீட்டுலாம் எல்லாம் சால்வ் பண்ணிட்டு தான் நான் அதுக்கப்புறம் தான் ஆப்ரேஷனே பண்ணேன்.
இப்போ பேசுகிறாங்களா வீட்டில்?
ஆ இப்ப நான் வீட்டோட தான் இருக்கேன். அப்பா அம்மாவோட தான் இருக்கேன்.
வீட்டோட அம்மா அப்பா.
ம்.
Okay, super. அம்மா அப்பா நல்லா ஏற்றுக்கிறாங்களா?
ஆ.
சொந்த பந்தக்கார அவங்களோட வீட்டு விசேஷத்துக்குலாம் நீங்கள் போவீங்களா?
ம்.
ஆ போவேன் வருவேன்.
அங்கே எதுவும் உங்களை தப்பாக பேச மாட்டாங்களா?
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
பரவாயில்ல, நல்ல ஒரு சொந்தக்காரங்க, அருமையான சொந்தக்காரங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் நல்லா பார்த்துக்குவாங்களா சொந்தக்காரங்க வீட்டுக்கு? இல்லை அப்பா அம்மா அப்பா கூட இருக்கீங்களா?
எல்லாமே போவேன், ஜாலியா இருப்போம்.
அது பயம்.
ஆ ஆ பம்பாயிலையா?
நானு பம்பாயில இருந்தேன். ஆமா.
நானும் பம்பாய் போனதே இல்லைங்க. ஆ சரி சொல்லுங்கள்.
நாங்க பம்பாயில இருந்தோம். எங்க ஆயா வீட்ல இருந்தோம்.
ம் ம்
அப்புறம் ஆப்ரேஷன் பண்ண வாட்டி தான் சேலத்துக்கு நான் வந்தேன்.
ம்
வந்துட்டு அதுக்கப்புறம் தான் எங்க அம்மா ஏத்துக்கிட்டாங்க. அப்பா அதுக்கப்புறம் தான் ஏத்துக்கிட்டாரு. ஏன்னா பையன் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு கொஞ்சம் இதுல நான் அப்பா அம்மாவோடயும் இருப்பேன், இங்கேயும் இருப்பேன்.
ஓ, இப்போ இப்போ தனியாக இருக்கீங்களா உங்கள் அம்மா அப்பா கூடவா?
எங்க ஆளுங்களோடயும் இருப்பேன், அப்பா அம்மா கூடயும் இருப்பேன்.
ஓ, ம். உங்கள் கூட பிறந்தவங்க
எனக்கு ரெண்டு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி.
அவங்களாம் எப்படி இப்போ உங்களை பார்த்துக்கிறாங்க?
ம்.
உங்கள் உங்ககிட்ட எப்படி பார்க்குறாங்க, உங்களை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க?
என் மேல நாலு பேருமே ரொம்ப பியாரா சந்தோஷமா என்ன பார்த்துப்பாங்க.
ஓ, எந்த அவங்களுக்கு பசங்களாம் இருக்காங்களா?
ஆ பெரிய அக்காவுக்கு ஒரு ப பொண்ணு, பையன் இருக்கு.
ஆ
ரெண்டாவது அக்காவுக்கு ரெண்டு பொட்ட பிள்ள.
ஆ
தங்கச்சி நர்சிங் படிக்கிறா. தம்பி மிலிட்ரிக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கான்.
ஓகே. இப்போ அந்த பசங்க, உங்கள் அக்கா பசங்க உங்களை என்னன்னு கூப்பிடுவாங்க?
என்னையவா?
ஆ, சித்தின்னு தானே கூப்பிடுவாங்க, அதான் கேட்டேன்.
சித்திம்பாங்க. சித்தின்னு தான்.
ஓகே. இப்போ வந்து உங்கள் அக்கா பசங்களுக்கு இல்லை உங்கள் தம்பி இவங்களாம் இருக்காங்களே, அவங்களுக்கு நீங்கள் சம்பாதிச்சு ஏதாவது பொருள் வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
யாரு?
நீங்கள் சம்பாதிச்சு உங்கள் அக்காவுக்கோ இல்லை அக்கா பசங்களுக்கோ இல்லை தம்பிக்கோ ஏதாவது பொருள்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்களான்னு கேட்குறேன்.
ஆ. அதெல்லாம் வீட்டுக்கெல்லாம் பண்ணுவோம்.
உங்கள் பணத்தில் பண்ணுவீங்க. அப்படி வாங்கி கொடுக்கும்போது அவங்க என்ன ஏதாவது பர்சனலாக சேலை வாங்கி தரீங்க உங்கள் அக்காவுக்கு, இல்லை உங்கள் அக்கா பசங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி தரீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா? எதுக்கு இது, இல்லை நல்லா இருக்கு, ஏன் இந்த மாதிரி எனக்கு செலவு அதிகம் பண்ணாத, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா? எப்படி?
சொல்லுவாங்க. நான் பண்ணுவேன்.
நல்லா வேணான்னு சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் பண்ணுவீங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்க.
பண்ணுவேன். சந்தோஷப்படும்.
Okay okay. இது.